ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய வாழ்க்கை சூழ்நிலையில் சூழலில் நம்ம எல்லாரும் எல்லார்த்திட்டையும் ஒரே மாதிரி நல்லவங்க அப்படின்னு சொல்லி நடந்துகிட்டு இருப்போம். ஆனால் அவங்க திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டர் மொத்தமாக சேஞ்ச் ஆகி கெட்டவங்க மாதிரி பிஹேவ் பண்ணுவாங்க. கொஞ்ச நாள் நம்மக்கிட்ட நல்லவங்க மாதிரி இருப்பாங்க, திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க கேரக்டரே மாறி போயிருக்கும். அப்போ இவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு நமக்கே சில சந்தேகங்கள் வரும். அப்போ இப்படிப்பட்டவங்க எப்படி கண்டுபிடிக்கணும், அவங்க நல்லவங்க தானா கெட்டவங்க தானா அப்படின்னு சொல்லி நம்ம பழகுகிற நபர்கள் எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். அதனால லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு நபர் வந்து நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி நம்ம கண்டுபிடிக்கணும்னா சில நபர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எவ்வளவுதான் அவங்க கேரக்டரை வந்து வெளியே காணிக்காமல் அவங்க நல்லவங்க மாதிரியே வெளியே வந்து காணிச்சிக்குவாங்க. யாருக்கும் அவங்களுடைய உண்மையான உணர்வுகள் சுயங்கள் தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் காலப்போக்கில் சில சூழ்நிலைகள் சந்தர்ப்பங்களில் அவங்க என்ன ஆயிடுவாங்கன்னா அவங்க இயல்பான குணங்கள் வெளிப்படும். இந்த குணங்களை வச்சு அவங்க உண்மையானவங்களா நல்லவங்களா கெட்டவங்களா அப்படின்னு சொல்லி நம்ம வேறு பிரிச்சிடலாம். அதாவது அவங்களுடைய செயல், மற்றவர்களை அவங்க எப்படி மதிக்கிறாங்க, இதை வச்சு நம்ம வந்து ஓரளவு கண்டுபிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா பொய் சொல்லுவாங்க. அதாவது ஏதாவது ஒரு நல்ல காரியங்களுக்கு இல்லைன்னா ஒரு ஆத்திர அர்ஜென்ட்டுக்கு சிலவங்க வந்து பொய் சொல்லிடுவாங்க. இது அப்படி இல்லைங்க. எந்த வா திறந்து பேசினாலே அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே பொய்யா இருக்கும். அப்படி அளவு கடந்து பொய் சொல்லுவாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நான் வந்து பாதிக்கப்பட்டுட்டேன், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி ஒரு சிம்பதியை க்ரியேட் பண்ணி அவங்க, அதாவது நம்ம அடுத் அவங்கள அவங்க மீது இரக்கம் வரும். அந்த இரக்கத்தை பயன்படுத்தி அந்த பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம் இல்லையா, அந்த எண்ணங்களை பயன்படுத்தி ஏமாற்றுவாங்க. அதே போல தான் அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளேயே நம்மளை வைக்கணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணுவாங்க. எதுவுமே தன்னை நம்ம வந்து செய்ய விடாத அளவு நம்மளை ஒரு கண்ட்ரோல்லே வச்சு செயல்பட்டுட்டு இருப்பாங்க. அதே போல தான் அடுத்தவங்களை தரக்குறைவாக பேசுவாங்க. அவங்க பேசுகிற வார்த்தை தப்பு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சாலோ, வார்த்தைனாலும் சரி செயல்னாலும் சரி, ஒரு தப்பு அவங்க பண்ணிட்டாங்கன்னா அவங்க எக்காரணம் கொண்டும் அடுத்தவங்ககிட்ட போய் மன்னிப்பு கேட்கவே மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கும் தெரியும் அவங்க செய்கிறது தப்புன்னு தெரியும். அப்படி தெரிஞ்சால் வர தான் செய்தது தவறு அப்படின்னு சொல்லி அடுத்தவங்ககிட்ட சொல்லவும் மாட்டாங்க, மன்னிப்பு கேட்கவும் மாட்டாங்க. அதே போல் ஏதாவது ஒரு நல்லது நம்ம செய்தோன்னா பரவாயில்லையே அழகாக நன் அழகாக செய்திருக்கிறியே அப்படின்னு சொல்லி ஒரு பாராட்டு வர நமக்கு தரமாட்டாங்க.
அதுக்கு மாறாக நம்ம ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணியிருப்போம், நம்மளை அறியாமையே தான் அந்த தப்பை செய்திருப்போம். அதை வ அதை வந்து சொல்லி சொல்லி குறை காணிச்சு குத்தி குத்தி பேசிகிட்டே இருப்பாங்க. அவங்க நல்லவங்க மாதிரி அதை நம்ம ஏதோ தப்பு பண்ணுற மாதிரி அதை சொல்லி சொல்லி எல் அவங்க நம்மக்கிட்ட மட்டும் இல்லைங்க, பக்கத்தில் இருக்கிறவங்க சொந்த பந்தங்கள் எல்லார்த்திட்டையும் போய் நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதே போல தான் ஏதாவது ஒரு பொறுப்பு வந்திருக்குன்னு வைங்களேன், அந்த பொறுப்பை ஏற்றுக்குங்க அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டோன்னா எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்றுக்கிற நிலைமையில இல்லை அப்படின்னு சொல்லி ஏதாவது ஒரு காரணத்தை காணிச்சு அதுலேருந்து விலகி போகத்தான் பார்ப்பாங்க. அதே போல் வயதில் மூத்தவங்க இல்லைன்னா தனக்கு தெரிஞ்சவங்க அப்படி யாரையுமே ஒரு மதிப்பே பண்ண மாட்டாங்க, மரியாதையாக நடக்கவே மாட்டாங்க. எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மரியா மரியாதை குறைவாக ஒரு மாதிரி மனசு காயப்படும்படி அவங்க பேசிட்டு போவாங்க. அதே போல் நான் சிலவங்ககிட்ட சொல்லுவாங்க, நான் உனக்கு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நிறைய வாக்குறுதிகளை அளவுக்கு அதிகமாக கொடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன நினச்சிட்ருப்போம், இவங்க ஏதாவது நமக்கு பண்ணுவாங்க, இவங்க சொல்லியிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லி அவங்கள நம்பிட்டு இருப்போம். லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த வாக்குறுதி கொடுத்ததோடு முடிஞ்சு அதை வந்து செய்யவே மாட்டாங்க. நம்ம திருப்பி கே போய் கேட்டோன்னா நான் எங்கே சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது போலவே நம்மளை கொண்டு ஏதாவது அவங்களுக்கு ஒரு தேவை இருக்குன்னா, ஏதாவது நம்மளால் செய்யக்கு அவங்களுக்கு வேணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அது வேற நம்மக்கிட்ட ரொம்ப பேச மாட்டாங்க, நமக்கு டைம்னு எதுவுமே ஒதுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளா கொண்டு ஏதாவது ஒரு காரியம் நடக்கணும்னா நம்மக்கிட்ட வந்து அப்படி பேசுவாங்க, அன்பாக இருந்தது மாதிரி பேசுவாங்க. தேவைக்காக மட்டும்தான் நம்மளை ப நம்மக்கிட்ட என்ன செய்வாங்க, பழகுவாங்க. அதே போல் அடுத்தவங்களை பற்றி நம்மக்கிட்ட எப்போவுமே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம அதை கேட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு வார்த்தை நம்மளை அறியாமல் சொல்லியிருந்தோன்னா அதை கேட்டு யாரு பற்றி அவங்க குறை சொன்னாங்களோ அவங்கக்கிட்டே போய் நம்மளை ஒன்றுக்கு ரெண்டாக போட்டு கொடுப்பாங்க. அது போலவே சில வார்த்தைகள் நமக்கு பேசுனா மனசு கவ வலிக்கும் அப்படின்னு தெரியும், கவலைப்படுவோன்னு தெரியும், எல்லாமே தெரிஞ்சும் எந்த வார்த்தையை பேசுனா நம்ம கவலைப்படுவோமோ அந்த வார்த்தைகளை அடிக்கடி யூஸ் பண்ணுவாங்க. ஏதாவது ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி கொஞ்சம் நம்ம முன்னேறி வந்திருப்போம்னா அவங்க வந்து பேசுகிறது பொறாமையோட அடுத்தவங்கள நம்ம அடுத்தவங்க கிட்ட போய் நம்மளை விமர்சனம் பண்ணுவாங்க. இன்னொன்று, ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம விரும்பினா வேற அவங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை, இவங்கெல்லாம் என்ன பண்ண போகிறாங்க, நீலாம் இதை பண்ணிக்கிட மாட்ட அப்படின்னு சொல்லி ஒரு நெகட்டிவான வார்த்தைகளை தான் யூஸ் பண்ணுவாங்களே தவிர பாசிட்டிவாக எதுவுமே யூஸ் பண்ண மாட்டாங்க.
அதே போல் தான் தான் இந்த உலகத்திலே ரொம்ப சிறந்தவன் அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்கிட்ட தான் எல்லாம் இருக்குது, மீதி யாருக்கிட்டுமே எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி தன்னைத்தானே பெருமைப்படுத்தி பேசிட்டு ஏளனமான ஒரு பார்வையோட பார்ப்பாங்க. அவங்களுக்குன்னு ஏதாவது ஒர்க்கு இருந்தால் அந்த ஒர்க்கை செய்கிறதுக்கு சோம்பேறித்தனம் பட்டு அதை வந்து அந்த ஒர்க்கு லோடை பக்கத்தில் யாராவது நல்லா பேசி பழகிட்டு இருக்கவங்கக்கிட்ட திணிப்பாங்க. அதே போல தான் அவங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை வெளியே யாருக்கிட்டையும் சொல்லவும் மாட்டாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துன்னா அதை வெளியே எல்லார்த்திட்டையும் சொல்லி அதில் ஒரு சந்தோஷத்தை பட்டுக்குவாங்க. ஒருவேளை அவங்களுடைய உண்மையான குணங்கள் நமக்கு தெரிய வந்து நம்ம அதிலேருந்து வெளியே வரணும் அப்படின்னு சொல்லி நம்ம ட்ரை பண்ணி வெளியே வந்தாலும் நம்மளை வெளியே வர விடவே மாட்டாங்க. ஏதாவது ஒரு காரணத்தை காணிச்சு நம்ம கூடவே இருந்து நம்மளை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. இதெல்லாம் பெரும்பாலும் உள்ள கெட்ட எண்ணங்கள் நிறைஞ்ச மனிதர்களுடைய நடவடிக்கைகள்னே சொல்லலாம். அதே போல் நேற்று ஒருத்தங்க என்னோடக்கு ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் தான். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நான் ஒரு நபர்கிட்ட நான் பேசிட்டு இருக்கிறேன், அவங்க நான் கிட்ட நான் உண்மையாகவே அவங்கள லவ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், ஆனால் அவங்க இன்னொருத்தங்கக்கிட்டேயும் பேசிகிட்டு இருக்காங்க, நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்னால் அவங்கள மறக்க முடியல, நான் உண்மையாகவே அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்படி இவங்க இல்லைங்க, எத்தனையோ ஸ்டூடெண்ட்ஸோ இல்லைன்னா வேலை பார்க்குறவங்களோ இதே மாதிரி லவ் பண்ணுறாங்க. ஒரு நபரை வந்து லவ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த நபர் இவங்க உண்மையாக இருந்து அந்த நபர் இவங்களுக்கு உண்மையாக இல்லாத பட்சத்தில் இன்னொருத்தங்கக்கிட்டே இதே மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியும் போது நமக்கு மனசு வந்து காயப்படுது, கலக்கம் வருது, கவலைப்படுறோம். ஆனால் இப்போ ஒன்றே ஒன்று யோசிக்கணும், என்னென்னா இப்போ உங்களுக்கு தெரிய வந்திருக்கு, அது நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கும்போதே தெரிய வந்துச்சு, அது நல்லதுக்கு. ஏன்னா மேரேஜ் முடிஞ்ச பிறகு அந்த நபர் இதே கேரக்டரில் இன்னொருத்தங்க கிட்ட பேசுனா உங்கள் வாழ்க்கையே இல்லாமல் ஆகும், புரிஞ்சுக்குங்க. அப்போது உங்களுக்கு வந்து இது ஒரு நல்ல டைம் அப்படி தான் நான் சொல்லுவேன். ஏன்னா மேரேஜுக்கு முன்னாடியே அவங்க வந்து உங்களுக்கு உண்மையாக இல்லைங்கிறது உங்களுக்கு தெரிய வந்ததுன்னா உண்மையாகவே அவங்க இன்னொரு பர்சன்ட்டை கன்ஃபார்மாக அவங்க பேசுகிறாங்க, அவங்கக்கிட்டே லவ் பண்ணுற மாதிரி அவங்க இதே மாதிரி மூவ் பண்ணுறாங்க அப்படின்னா நீங்கள் அதுலேருந்து விலகி வர்றது ரொம்பவே நல்லது. ஏன்னா நீங்கள் விலகி வராமல் பழையபடியும் அவங்கக்கிட்ட பேசுங்க அப்படின்னு சொல்லி போய் நின்னீங்கன்னா உங்கள் கேரக்டரை நீங்களே கெடுத்துக்கிட்டது மாதிரின்னு சொல்லுவேன். ஏளனமாக பார்ப்பாங்க, உங்கள் மரியாதை அங்கே இழந்து போகுது. அதனால இதை உணர்ந்துட்டு உங்களுக்கு உண்மை இல்லாத மனிதன்ட்ட பர்சன்ட்டை நீங்கள் வந்து பேசுகிறத நிறுத்திக்கிட்டு உங்களுக்குன்னு இருக்கிற உங்கள் படிப்புனாலும் சரி ஒர்க்குனாலும் சரி அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நீங்கள் அவங்கக்கிட்ட உங்களை அவங்க டபுள் கேம் விளையாடிட்டு இருக்காங்கல்ல, அங்கே உங்கள்கிட்டையும் பேசுவாங்க அங்கே அவங்ககிட்டையும் பேசுவாங்கன்னு இருக்கும்போது நீங்கள் அதை நினச்சி கவலைப்பட்டோ இல்லைன்னா நீங்கள் அவங்கக்கிட்ட போய் பழையபடி போய் பேசணும் அப்படின்னு சொல்லி ட்ரை பண்ணியோ எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதை புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கு வந்து ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு துணை வரும், அது வரை வெயிட் பண்ணிகிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த பர்சன் கிட்ட நீங்கள் பழையபடியும் பேசிட்டு இருந்தீங்கன்னா அந்த லைஃப் நல்லா இருக்காது. இவங்களை எப்படி மறக்கணும் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறீங்கல்ல, உங்கள் ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். நீங்கள் படிச்சுட்டு இருந்தால் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள், இல்லைன்னா உங்கள் ஒர்க்கில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். உங்களுக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கும், அம்மா அப்பா எல்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கக்கிட்ட அந்த அன்பை கொடுங்க. கண்டிப்பாக அந்த அன்பு வந்து ஒரு நாள் ஏமாற்றாது. தாய் தந்தையர் அன்பு வந்து ஒரு நாளும் உங்களை ஏமாற்றிட்டு போகாது. அதனால அந்த அன்பை இங்கே கொடுத்து உங்களுக்கு எதில் உங்களுக்கு மனசில் வந்து ஹாப்பி வருதோ அதில் உங்கள் கான்சன்ட்ரேஷனை செலுத்தும் போது கண்டிப்பாக இது வந்து மறந்து போயிடும். கண்டிப்பாக மறந்துடும். முதல்ல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அழுகையாக தான் வரும். அழுதுருங்க, அழுக வரும்போது அழுதுருங்க. ஆனால் ஃபுல்லாக அதிலே முடங்கி இருக்காதீங்க, வெளியே வந்துடுங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கைக்கு நல்லது. இல்லை இன்னும் அவங்ககிட்ட பேசுவேன் அவங்ககிட்ட இருப்பேன்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு மனசளவில் பயங்கர காயங்கள் வரும். உங்கள் லைஃப் வந்து ஸ்பாயில் ஆக போகுதுன்னு அர்த்தம். தயவு செய்து அந்த பர்சன்ட்லேருந்து வெளியே வந்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, சி you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.